தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்க கோரி உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுகளை மாற்றக்கோரி கர்நாடக அரசு சார்பில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது புதுடெல்லி செய்தியாளர் மதியழகனிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். மதியழகன், கர்நாடகம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள சீராய்வு மனுவில் விடுக்கப்பட்டிருக்கும் கோரிக்கைகள் என்ன?
அதாவது கர்நாடக தரப்பில் தற்பொழுது சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படவில்லை. முந்தைய உத்தரவில் திருத்தம் செய்யக்கோரி திருத்த மனுதான் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மனுவினை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றமானது இருபதாம் தேதி மற்றும் நேற்று, அதாவது முப்பதாம் தேதி இரண்டு உத்தரவுகளை பிறப்பித்திருந்தது. அதாவது இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை தமிழகத்திற்கு தினமும் ஆறாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறக்க உத்தரவிட்டிருந்தது. அந்த உத்தரவு மற்றும் நேற்று, அதாவது ஒன்றாம் தேதி முதல் இன்று முதல் ஆறாம் தேதி வரை தினமும் ஆறாயிரம் கன அடி நீர் தண்ணீர் திறக்க உத்தரவிட்டிருந்தது. இந்த இரண்டு உத்தரவு மட்டுமல்லாமல் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் மத்திய அரசிற்கு உச்சநீதிமன்றமானது பிறப்பித்திருந்தது. அதாவது நான்காம் தேதிக்குள் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் பிறப்பித்திருந்தது. இந்த இரண்டு உத்தரவுகளையும் மாற்றம் செய்ய கோரித்தான் கர்நாடக அரசு உச்சநீதிமன்றத்தில் இன்று மனு தாக்கல் செய்திருக்கிறது. முன்னதாக இந்த மனு, அதாவது சீராய்வு மனுவாக தாக்கல் செய்யப்படலாம் என்ற ஒரு தகவல்கள் ஏற்கனவே வெளியாகி இருந்தன. ஆனால் தற்பொழுது கர்நாடக அரசு தனது திருத்தம் செய்யக்கூடிய மனுவினை தாக்கல் செய்திருக்கிறது. ஷர்மிளா,
மதியழகன், கர்நாடக அரசுக்கு உச்சநீதிமன்றம் நேற்று கடுமையான எச்சரிக்கை விடுத்தது. இந்த நிலையில இவ்வாறு சீராய்வு மனு தாக்கல் செய்வதில் ஏதேனும் சட்ட ரீதியில் சிக்கல் இருக்கா?
நிச்சயமாக, அதாவது கர்நாடக அரசு ஏற்கனவே இருபதாம் தேதி பிறப்பித்த உத்தரவினை செயல்படுத்த முடியாது. அதாவது தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்க இயல முடியாது, தண்ணீர் திறக்க இயலாது, எங்களுக்கான போதுமான தண்ணீர் எங்களுக்கே பற்றாக்குறையாக இருக்கிறது, இருக்கக்கூடிய தண்ணீரும் குடிநீர் தேவைக்காக மட்டுமே இருக்கிறது. அதன் காரணமாக தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்க முடியாது என ஏற்கனவே கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அறிவித்திருந்தார். அத்தோடு மட்டுமல்லாமல் சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நேற்று உச்சநீதிமன்றத்தின் கடுமையான கண்டனத்திற்கும் கர்நாடக அரசு உள்ளாகி இருந்தது. கர்நாடக அரசிற்கு நாங்கள் இறுதி வாய்ப்பு அளிக்கிறோம் சட்டத்தை பின்பற்றுவதற்கு. உச்சநீதிமன்றத்தினுடைய மாண்பை காக்கும் வகையில் தற்பொழுது பிறப்பிக்கப்பட்டிருக்கிற இந்த உத்தரவை நிறைவேற்றி கர்நாடக அரசு உச்சநீதிமன்றத்துடைய மாண்பை காக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவினை பிறப்பித்திருந்தது. ஆனால் நேற்றைய உத்தரவு, அதாவது ஒன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை கன ஆறாயிரம் கன அடி நீர் திறக்க வேண்டும் என்ற உத்தரவை தண்ணீர் திறந்து விடப்படுமா அல்லது படாதா என்ற அறிவிப்பை கர்நாடக அரசு இதுவரை செயல்படுத்தப்படவில்லை. இந்த நிலையில்தான் தற்பொழுது இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டு இருக்கிறது. இந்த மனுவை உச்சநீதிமன்றம் எவ்வாறு அணுகப் போகிறது என்பதை நாம் பொறுத்துதான் பார்க்க வேண்டும் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் காவிரி தொடர்பான வழக்கு வருகிற ஆறாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. ஷர்மிளா.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி மதியழகன்.